Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்டான அதுவும் நாகர்கோயில் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து மீன் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எந்த மீன் வேணாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு சூர மீன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அரை மூடி தேங்காவை துருவி எடுத்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனியா பவுடர் 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் இதில் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு குழம்பு மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து கலருக்காக தான். ஸோ அதனால காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகும் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் நல்லா காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அதே மாதிரி 1 டீஸ்பூன் சீரகம், வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை வாசனை இருக்கக்கூடாதுங்கிறனால வறுத்தா நல்ல ஒரு வாசனை இருக்கும். ஸோ வறுத்துட்டு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. 10ல இருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மீன் குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து கரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு மண் சட்டியில் கரைச்சி புளி மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் ஒரே ஒரு தக்காளி அதை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகா ஒரு 3-4 பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கையிலேயே நல்லா கரைச்சி விடுங்க. எப்பயுமே வந்து தக்காளி வந்து கொஞ்சம் கரைச்சி செய்யும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி தான் செய்வோம். ஆனால் நாகர்கோயில் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொதிக்க வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி ப்ரொசீஜர் தான் நம்ம இன்னைக்கு ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ புளி தண்ணி அப்புறம் வந்து தக்காளி பச்சை மிளகா சேர்த்ததுக்கு அப்புறமா மசாலா அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ குழம்பு எவ்வளோ வேணுமோ நம்ம தேங்காய்க்கு தகுந்தாப்புல தண்ணி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஸோ அதனால கொஞ்சமாக கருவேப்பிலை கூட சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு நல்லா பொங்கி வரும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் வந்து கெட்டியாகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எல்லாமே சேர்க்கும் போதே கூட மீனையுமே ஒன்றாவே சேர்த்துட்டு கொதிக்க வச்சு அது மீன் வெந்ததுக்கு அப்புறமா இறக்குவாங்க. ஸோ இன்னைக்கு நான் வந்து குழம்ப நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பூண்டு சேர்க்கறதா இருந்தால் கூட பூண்டு ஒரு 4-5 பல்ல வந்து லைட்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க, இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மீனை வந்து சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப வந்து கிண்டியும் விடக்கூடாது. அதே சமயம் ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. மீன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் போல் வச்சு எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக மீன் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மிதமான தீயில வந்து நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த குழம்பு ஃபுல்லாகவே வற்றி போயிடும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து மீனும் வெந்து வரும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்கும், அந்த வாசனையுமே ரொம்ப நல்லா இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி அதுக்கப்புறமா தான் நம்ம மீன் குழம்பு வந்து செய்வோம் இல்லையா? இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது வந்து செஞ்சு பார்த்தேன். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு செய்யும் போது நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் வந்து செஞ்சேன். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா மீனுமே நல்லா வெந்துருச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இருந்தாலும் 2 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான நாகர்கோவில் ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு ரெடி. ஸோ இது இப்படியே சர்வ் பண்ணும்போது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் வந்து லைட்டாக வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரும்போது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மீன் குழம்புல சேர்த்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான நாகர்கோவில் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.